அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம paramartha guru கதை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதில் அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நுகர்ந்ததற்கு கட்டணம். அப்படின்னா நம்ம வாசனையெல்லாம் பிடிப்போம்ல, அதுக்கு கட்டணம் கேட்குறாங்களாம். அந்த பரமார்த்த குருவும் அவரோட சீடர்களும் என்ன பண்ணாங்களாம், அந்த ஊரை விட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது அவங்களும் வெயில் அதிகமாக இருந்தனால ஒரு சத்திரத்தில் தங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருந்த சத்திரத்துக்கு போனாங்களாம். ஆனால் அந்த சத்திரத்துக்கு வெளியில் எழுதி போட்டிருந்தாங்களாம், இங்கே தங்குறதுக்கு இடம் இலவசம், ஆனால் சாப்பாட்டுக்கு மட்டும் பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்களாம். அப்படின்னா சத்திரத்து முதலாளி வந்து என்ன கேட்டார்னா, இங்கே யாராவது வந்து தங்க வந்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஏதாவது சாப்பாடு வேணும்னாக்கா நீங்கள் சொன்னீங்கன்னா நான் செஞ்சு தருவாங்க ஐயா அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்னு இந்த பரமாத் குருவும் என்ன பண்ணாராம், எனக்கு வந்து சாப்பாடு வேணாம், நாங்கள் வந்து தங்கிட்டு மட்டும் போகிறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். சரிங்க, நீங்கள் வந்து உள்ளே வந்து தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் உள்ளார அழைச்சிட்டு போய் அவங்கள படுக்க வச்சாங்களாம். சரின்னு எல்லாரும் என்ன பண்ணாங்களா, களைப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி களைப்பாரிட்டு இருந்தாங்களாம். அந்த நேரம்னு பார்த்து ஒரு பணக்கார ஒரு மனைவி மக்களோட வந்திருந்தாராம். சத்திரத்துக்கார்ட்ட சொன்னாங்களாம், எனக்கு வந்து கறி குழம்பு வேணும், நல்லா வாசனையாக சமைச்சு போடுங்க, அதுக்கு நான் பணம் கட்டிடுறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்னா அந்த சத்திரத்துக்காரர் என்ன பண்ணாராம், சரி நீங்கள் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருங்க, நான் போய் சமைச்சு எடுத்துகிட்டு வரேங்க ஐயா அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த வாசம் வர்றதை பார்த்துட்டு பரமாத் குருவும் அவர் சீடர்களும் என்ன சொன்னாங்களாம், நம்ம வந்து கட்டி சோறு எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இல்லையா, அதை எடுங்க, நம்ம வந்து இப்போ சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னாராம். ஏன் ஏன் இப்போ சாப்பிட சொல்கிறீங்க அப்படின்னோடனே, இந்த பாரு சமைச்சிக்கிட்டே இருக்காங்க, நல்ல வாசனை வருது, அந்த வாசனையை மோந்துக்கிட்டே நம்ம என்ன பண்ணிடுவோம், வயிறார சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு நல்லா வாசனை இழுத்துட்டு சாப்பிட்டாங்களாம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சத்திரத்து முதலாளி வந்து கேட்டாராம், நீங்கள் வந்து நான் சமைச்ச சாப்பாடை வந்து நீங்கள் மோந்து பார்த்தீங்க, அதுக்காக நீங்கள் எனக்கு கட்டணம் தரணும் அப்படின்னு சொன்னாங்களாம். நாங்கள் வந்து உனக்கு கட்டணம் தரணுமா, எதுக்கு, எங்கள் சாப்பாடை தானே நாங்கள் சாப்பிட்டோம், அது எப்படி நீங்கள் கேட்கலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். இதெல்லாம் எங்களால் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை வந்து இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சத்திரத்துக்காரரும் இந்த பரமாத் குருவும் அவரோட சீடர்களும் போனாங்களாம். அப்போ இந்த பஞ்சாயத்து தலைவர் என்ன பண்ணாராம், சரி இதுக்கு வந்து நான் சரியான ஒரு முடிவு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், அவர் எவ்வளோப்பா பணம் கேட்டார் அப்படின்னு சொல்லி பரமாத் குருவிட்ட கேட்டாராம். அதுக்கு அவர் 100 ரூபாய் கேட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி 100 ரூபாயை நீ சில்லறையாக மாற்றி எடுத்துகிட்டு வா அப்படின்னோடனே சில்லறையாக மாற்றி எடுத்துகிட்டு வந்தாராம். எடுத்துகிட்டு வந்தோடனே அந்த சில்லறை காசை எடுத்து ஒரு சொம்புக்குள்ளார போட்டாராம். போட்டுட்டு ஒரு குலுக்கு குலுக்குனாராம். அதுலேருந்து ஒரு சத்தம் வந்துச்சாம். சத்தம் வந்தோடனே அந்த சத்திரத்து முதலாளிக்கிட்ட அவர் சொன்னாராம், இந்த சத்தம் வந்து உனக்கு கேட்டுச்சா அப்படின்னு சொல்லி அந்த பஞ்சாயத்து தலைவர் கேட்டாராம். கேட்டுச்சுங்க ஐயா அப்படின்னு சொன்னாராம். அப்போ அந்த பரமார்த்த குருவும் அவரோட சீடர்களும் கொடுத்த 100 ரூபாய் காசு வந்து உனக்கு சத்தம் கேட்டுச்சுல்ல, அதுக்கும் அவங்க வந்து சாப்பிடும்போது மோந்துக்கிட்டே சாப்பிட்டாங்கல்ல, அந்த நுகர்ந்த வாசனைக்கும் சரியாக போயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே இந்த சத்திரத்துக்காரர் என்ன பண்ணாராம், ஆஹா நாம் வந்து கேட்டது தப்பு தான், இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை, நம்ம கேட்டது தப்பு அப்படின்றத உணர்ந்து சரிங்க நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வழியை பார்த்துட்டு போயிட்டாங்களாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.